ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பூச்செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூச்செடியை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த மல்லி, இது ஒரு மல்லின்னு சொல்லுவாங்க. இதோட நேம் வந்து ரப்பர் காக்கட்டான். இந்த ரப்பர் காக்கட்டான் ரொம்ப ஒரு புதுமையான ஒரு பூச்செடின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த எல்லா மல்லிகை செடியை பொறுத்த வரைக்கும், எல்லா மல்லி முல்லை எல்லா செடியை பொறுத்த வரைக்கும் அந்த மொட்டு வந்து இன்றைக்கி நாளைக்கு நம்ம பறிக்க வேண்டிய மொட்டு இன்றைக்கி ஈவினிங்கே பறிச்சிடணும். அப்படி இல்லை அப்படின்னா செடியில் நின்றுட்டு அது பாட்டுக்கு விரிஞ்சு அடுத்த நாள் உதிர்ந்து கீழே விழுந்துடும். இந்த மல்லி இந்த காக்கட்டான் ரப்பர் காக்கட்டான் வந்து டூ டேஸ் அந்த மொட்டாவே நிற்கும். இந்த மாதிரி மொட்டாவே நிற்கும். இது டூ டேஸ் ஆனது. இது நாளைக்கு தான் மலரும். மூணாவது நாள் மலர்ந்து அது மூணாவது நாள் ஃபுல்லாகவுமே செடியிலே நிற்கும். அதுக்கு அடுத்த நாள் தான் கீழே கொட்டும். பாருங்கள், அது எப்படி இருக்குது, ரொம்ப நீட்டமாக இருக்கும். நீட்டமாக பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த ரப்பர் காக்கட்டான் மேலே ஒரு லைட்டாக ஒரு பிங்க் ஷேட் கொடுத்துருக்கும். ஒயிட்டு ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்காது, லைட்டாக ஒரு பிங்க் ஷேட் கொடுத்துருக்கும். இன்னொன்று என்னென்னா, இந்த காக்கட்டான் வந்து மொத்தமாக விரியாது, கொஞ்சமாக தான் விரியும். மொத்தமாக விரிஞ்சு மலர்ந்துராது, கொஞ்சமாக தான் விரிஞ்சு அப்படியே நிற்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதுக்கிட்ட நேம் வந்து ரப்பர் காக்கட்டான். இது நாளைக்கு இந்த பூக்கள்லாம் மலர்ந்த அப்புறம் நான் நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.